நம்ம இன அரசியல் அப்படின்றது வந்து இங்க மட்டும் நடக்கல. இந்த இன தூய்மைவாதம் கிடையாது, இதை இனம் சார்ந்த ஒரு அரசியல். உரிமைகள் எங்க அதிகமா மறுக்கப்படுதோ, யாருக்கு அதிகமா மறுக்கப்படுறதுன்றதை பொறுத்து தான் வந்தது. அந்த நிலமும் வளமும் மக்களும் வந்து தொடர்ச்சியா திண்டாடப்படும். இப்ப எல்லா இப்ப டயஸ்போராலே நீங்க பாத்தீங்கன்னா தமிழர்கள் வந்து இப்ப ஒரு ஒரு இடத்துலயும் வந்து அரசியல் அதிகாரத்தை வந்து பெற்றுட்டு இருக்காங்க. ஆனா எல்லா இடத்துலயும் இமிகிரண்ட்ஸா ப்ளூ காலர் ஜாப்ல இருக்கிறது யார்? அதிகமா தமிழர்களை தான் நம்ம பார்க்க முடியும்.
ம் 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 ம்
மற்ற இடங்களை எங்கேயோ ஒரு ஒருத்தர் வந்து அதிகமா ஒரு ஒரு வளத்தை பெற்ற ஒரு செல்வந்தராக இருப்பார் மற்ற நாடுகள்லையும். ஆனா ப்ளூ காலர் ஜாப்ஸ் அதிகமா இமிகிரேஷன் ஏன் நடந்தது? இந்த நாட்டுல இல்லாத வளத்தை வந்து எந்த நாட்டிலையும் நம்ம காண முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து மைக்ரேட் பண்ணிட்டு போய் மற்ற நாடுகள்ல வந்து ஏன் வந்து அ- அகதிகளாக இருக்கணும்? ஏ- நம்ம நிலம் பறி போயிடுச்சு, இவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்தது எங்க? இங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுக்கான நீதி இங்க வழங்கப்பட்டிருக்கா? நமக்கான ஆஹ் உரிமைகள் வந்து அங்க வந்து சுத்தமா மறுக்கப்பட்டு ம மக்கள் வந்து கொலையானதுனால தானே வந்து இத்தனை பேரை அழிச்சதுனால தானே வந்து இந்த அரசியலுக்கான தேவை இங்க உருவா உருவா உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த தமிழ்நில ஆஹ் தமிழ் நிலத்தை ஆண்ட தலைவர்கள் வந்து அங்கே குரல் கொடுத்திருக்கலாமே. அங்க அவ்வளவு பெரிய படுகொலை நடந்துச்சு. ஆனா இங்க யாருமே இப்ப செம்மணி படுகொலைக்கே வந்து முதல்வர் அறிக்கை விட்டிருக்கலாமே. தமிழர் ஆஹ் தமிழ் தமிழ் உலக தமிழர்களேன்னு தான் வந்து ஒ- ஒரு இத பேசுறாரு ஆஹ் ஐயா ஸ்டாலின் அவர்கள். உலக தமிழர்களே வாக்கு செலுத்துங்கள், பணம் கொடுங்கள் கட்சி நடத்துறதுக்கு
மண் காக்க, மொழி காக்க, மானம் காக்க எல்லாம் பேசியிருக்காங்க.
எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து ஏன் செம்மணி படுகொலை பத்தி பேசல? தமிழர்களுக்கு வந்து ஐடென்டிட்டியே வந்து இங்க இஷ்யூவா வந்து இவங்க கிரியேட் பண்றாங்க. நீங்க ஏன் அந்த ஐடென்டிட்டியை வச்சுட்டே தொங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எங்க ஒடுக்கப்படுறாங்களோ, எங்க உரிமைகள் மறுக்கப்படுதோ அந்த இனம் வந்து துளிர்த்து வந்துட்டே இருக்கும்.
இல்லை, நீங்கள் நீங்கள் இன்க்ளூசிவாக தான் இருக்கும்னு சொல்கிறீங்க.
ம்.
பட் ஆனால் இப்போ எல்லா ஐடியாலஜி ஃபாலோ பண்ணுறவங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் வரும்.
ஆமா.